மேலே கொடுத்துருக்கக்கூடிய காட்டேரி இயந்திரத்தை எழுதி கொண்டு காட்டேரி ஏவல் மந்திரத்தை சொல்லுகிறேன், கவனிங்க. ஓம் ஐயும் கிளியும் சவும் கிளியும் அகோர மகா காட்டேரி தாயே, அங்குச அங்குச பிரசன்னதாயே, சங்கரி சங்கரி சாடு சாடு போடு போடு, என்னை எதிர்த்த பேய் பிசாசு பில்லி சூனியம் தோஷங்களை துரத்தி அடித்து சிதறி பிடித்து ஓடவே காட்டேரி தாயே, காட்டேரி வைத்த சூனியத்தை வாங்கிடு. காட்டேரி சூனியன் வைத்தவன் தலையை அறுத்து ஈரலை பிடுங்கி குடலை உருவி கொள்ளு கொள்ளு தாக்கு தாக்கு சூனியம் வைத்தவர்கள் தலையை புழக்க என்னை நினைத்து தடையேற்கவே சிவா. இந்த மந்திரம் வந்து இந்த காட்டேரி மூலயமா மாந்திரிகம் செய்தவர்களிருந்து நம்ம விடுதலை செய்வதற்கான மந்திரம். இதே எந்திரத்தை வைத்து நான் காட்டேரி வைத்து ஏவல் செய்வது எப்படின்ற ஒரு மந்திரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், கவனிச்சுக்கோங்க. ரொம்ப புரியும்படியான ஒரு விஷயம், பயன்படுத்திக்கோங்க. ஓம் ஐயங்களையும் சவும் கிளியும் மகோர மகா காட்டேரி தாயே, அங்குச அங்குச பிரசன்னதாயே, சங்கரி சங்கரி சாடு சாடு போடு போடு, என்னை ஏத்த பேய் பிசாசு பில்லி சூனியம் தோஷங்களை அடித்து துரத்து அடித்து சிதற படித்து ஓடவே காட்டேரி தாயே, காட்டேரி வைத்த சூனியத்தை வாங்கிடு. காட்டேரி சூனியம் வைத்தவன் தலையை அறுத்து ஈரலை பிடுங்கி குடலை உருவி கொள்ளு கொள்ளு தாக்கு தாக்கு சூனியம் வைத்தவர்கள் தலையை பிளக்க என்னை நினைத்து தடையறுக்கவே சிவா. இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்திக்கங்க. இப்போ நம்ம ஏவல் விடும்போது நாம் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் சிங் மங் டங் நம சிவய காட்டேரி தாயே வா வா, நான் நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடித்து தர ஓடி வா ஓடி வா, ரீம் ரீம் தீம் தீம் கம் கம் லம் லம் பட் பட் சுவாஹா. நல்லா கவனிங்க. ஓம் சிங் வங் டங் நம சிவய காட்டேரி தாயே வா வா, நான் நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடித்து தர ஓடி வா ஓடி வா, ரீம் ரீம் தீம் தீம் கம் கம் லம் லம் பட் பட் சுவாஹா. நல்லா கவனிக்கணும். நான் தனித்தனியாக கொடு கொடுக்கல, புரிஞ்சுக்கணும். முதல் பதிவில் வந்து ஏவல்னால் செய்ததை பாதிப்பை நிவர்த்தி பண்ண காட்டேரியினுடைய இயந்திர மந்திரம். அதே சக்கரத்தை போட்டு ஏவல் விடுறதுக்கான ஒரு மந்திரம் இது. அடுத்தது காட்டேரி இயந்திர மந்திரத்தினாலையும் இல்லை பொதுவாகவே சு பில்லி சூன்ய மந்திரத்தில் இருந்து பிரம்மம் பிடிச்ச மாதிரி இருப்பாங்க பாதிக்கப்பட்டவங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி பிரம்மம் பிடிச்ச மாதிரி அசையாமல் கொள்ளாமல் ஒரே சோர்வா அம்முன்னு இருப்பாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. டாக்டர் என்ன போனாலும் ஒன்றும் இருக்காது.
அப்பேற்பட்டவங்களை குணப்படுத்துவதற்கான இயந்திர மந்திரத்தை இப்போ கொடுக்குறேன், கவனிச்சுக்கோங்க. நோட் பண்ணியெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க மாணவர்களை. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சக்கரத்தை போட்டுட்டு மேலே நசி, கீழே வசி, அடுத்தது அசி. நா சி வா அசி வசி அசி. இதுதான் பிரமை பிடித்தவர்கள் போல் இருப்பவர்களுக்கு குணமாகக்கூடிய காட்டேரி வசிய காட்டேரி பிரயோக முறை, எந்திர மந்திர முறை. ஆ இதுக்கு என்ன பண்ணலாம்? ஓம் காட்டேரி நசி மசி மசி சிங் வங் சங் ரங் அடங்கு வணங்கி நிற்க சுவாகா. எப்பேற்பட்ட ஒரு மாந்திரத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு நிலைமையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கான ஒரு விஷயம். ஓம் காட்டேரி நசி மசி மசி சிங் வங் சங் ரங் அடங்கு வணங்கி நிற்க சுவாகா. இதான். அப்போது அந்த எந்திர மந்திரத்தை பதினோரு முறை உரு போட்டுட்டு கீழே இருக்குது பாருங்கள், நல்லா கவனிங்க. இதெல்லாம் மிக சக்தி வாய்ந்த எந்திர மந்திரம். திரிபுரகானந்தாயி மகேஸ்வரி கோபிக கோட்டரியே சுடலையாடி பிணைத்து தின்னும் பூச்சி என்னும் என எதிர்த்த சத்திரு சிங் வங் அவன் தெய்வத்தை கட்டு கட்டு காட்டறியே கட்டு கட்டு உருட்டு உருட்டு ஏழு கதவும் ஒன்பது வாசலும் அக்னியாய் தாக்க தாக்க உதிர வெள்ளம் பாய பாய சடு ஊசி நாட்ட இடமில்லாமல் நரிசிறங்கு சொறி சிறங்கு வர சிவா. மந்திரத்தை பார்த்தீங்களா? திரிபுரை ஆனந்தாயி மகேஸ்வரி கோபிகா ஓட்டரிய சுடலையாடி பிணத்தை தின்னும் பூச்சி என்னும் என்னை எதிர்த்த சத்திரு சிங் வங் அவன் தெய்வத்தை கட்டு கட்டு காட்டறியே கட்டு கட்டு உருட்டு உருட்டு ஏழு கதவும் ஒன்பது வாசலம் அக்னியாய் தாக்க தாக்க உதிர வெள்ளம் பாய பாய சடு ஊசி நாட்ட இடமில்லாமல் அரிசிறங்கு சொறி சிறங்கு வர சிவா. பயன்படுத்திக்க மக்களே, மாணவர்களே, குருமார்களே, சிஷ்யமார்களே, தயவு செய்து இதை தெளிவாக கற்றுக்கிட்டு பயன்படுத்துங்க. உங்களுக்காக வேண்டி இந்த அதிகாலை வேளையில் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களை ஷேர் பண்ணுங்கள். இன்று எங்கே பயணம்? திருச்சி அடுத்த திருச்சிக்கு முன்பாக இருக்கக்கூடிய பெரம்பலூரில் பரிகாரத்துக்காக வேண்டி இன்றைக்கி புறப்படுறேன். நாளைக்கு காலையில் நைட்டு தங்கிட்டு நாளைக்கு காலையில் அந்த பரிகாரத்துக்கான வேலையை நான் செய்ய போகிறேன். அங்கே அருகில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் வந்தால் போதும். மற்றபடி எல்லோரும் நீங்கள் அந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பதிவு போடுவேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.